எந்த அளவுக்கு அவங்க தேவனுடைய பார்வையில் தயவை பெற்றிருக்கிறார்களோ நமக்கும் அது சொந்தம். அவர்கள் எப்படி விசேஷித்த விதத்தில் கவனிக்கப்பட்டார்களோ நம்மையும் தேவன் அப்படி கவனிக்க விரும்புகிறார், கவனிக்க விரும்புகிறார். வித்தியாசத்தை காண்பிக்க விரும்புகிறார் தேவன். உலகத்தில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு பாருங்க, மோசடிகள்லாம் நடக்குது, கஷ்டங்கள் இருக்கு. முன்னு வர்றது லேசான காரியம் இல்லை இந்த உலகத்தில். வேலை கிடைக்கிறது லேசான காரியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்? நீங்கள் ஒரு விசுவாசி. நீங்கள் பெருசாக ஒன்றும் பண்ணிட்டு தேவையில்ல, விசுவாசியா நீங்கள் அப்படின்னா நீங்கள் என்ன, அவருக்கு சொந்தமான ஜனம். அவர் விசேஷமாக உங்களை கவனிக்க விரும்புகிறார். யாருக்குமே வேலை கிடைக்க மாட்டேங்குது, கரெக்ட், ஓகே, ரைட்டு. ஆனால் உங்களுக்கு மட்டும் கிடைக்கணும்னு அவர் விரும்புகிறார். யாருக்குமே இந்த காலேஜ் அட்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது, ஆனால் உங்களுக்கு கிடைக்கணும்னு தேவன் விரும்புகிறார். கிடைக்க செய்வார். நீங்க அப்படியே விசுவாசிங்க, அப்படியே நடக்கும். தேவனே நீர் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தும்னு ஜெபிங்க பாருங்க. ரொம்ப ஒன்றும் ஜெபிக்க தேவையில்ல, சும்மா இதோட தேவனுக்கு ஆமாஞ்சாமி போட்டாலே போதும். அவர் என்ன சொல்றாரு? நான் வித்தியாசத்தை ஏற்படுத்த விரும்புகிறேன்னு சொல்றாரு. நீங்க என்ன சொல்லணும்? ஓகே ஆண்டவரே, ரைட்டு. இதை விட்டுட்டு சில பேர் எப்படி சொல்றாங்க, நான் யார், நான் ஒன்றும் கிடையாது, எனக்கெல்லாம் இது அது வந்து தாழ்மைன்னு நினச்சிக்கிட்டாங்க. தாழ்மை எது? தேவனுக்கு ஆமாஞ்சாமி போடுறது தான் தாழ்மை. அவர் சொன்னாரா அப்படியே தலையாட்டிக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு? நீ எனக்கு விசேஷித்தவன், நீ எனக்கு சொந்தமான ஜனம், நான் உன்னை விசேஷித்தமாய் ஆசீர்வதிக்க கவனிக்க விரும்புகிறேன். யாருக்கும் நடக்காததை உனக்கு நடக்க வைக்கிறேன் நான். இதுதான் என்னுடைய விருப்பம். எல்லாரும் பார்த்து அறியும்படி இதை செய்ய விரும்புகிறேன். அப்படியே ஆமாஞ்சாமி போடுங்க, அவ்வளோதான், உண்மை கிடையாது. ஓகே ஆண்டவரே, செய்யும் செய்யும், அவ்வளோதான். ஒரு எதிர்பார்ப்போட போங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. யாருக்குமே கிடைக்காத அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் யாருக்கும் நடக்காது, இவ்வளோ மோசமா போயிடுச்சு சூழ்நிலை, இதிலிருந்து திரும்ப வரவே முடியாதுன்னு சொல்லும்போது நீங்க அதுல திரும்ப வருவீங்க. இழந்து போனதை திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். இஸ்ரவேல் மக்களுக்கு நடந்த காரியங்கள் நமக்கும் இன்றைக்கு நடக்கும். இதுதான் தேவனுடைய சித்தம். இப்படி செய்ய விரும்புகிறார். நம்ம ஒத்துழைக்கணும் அவரோட. அவரெல்லாம் இஸ்ரவேல் மக்கள் ரொம்ப ஒத்துழைச்சாங்க பாருங்க. ஒரு காரியத்தில் அவங்கள பாராட்டணும், பெரிய ஒரு தைரியம் அவங்களுக்கு, கான்ஃபிடென்ஸ். போன வாரம் பார்த்தோம்ல, மோசேக்கு என்ன ஒரு தைரியம் பார்த்தீங்களா? எவ்வளோ அக்கிரமம் செஞ்சிட்டாங்க இஸ்ரவேல் மக்கள். அந்த இடத்துல மோசே தைரியம் நின்னு எப்படி தேவனிடத்துல பேசுறாரு? ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களை காட்டிலும் விசேஷித்தவர்கள் அல்லவா? யாராவது இப்படி பேசுவாங்களா? இன்னைக்கு யாராவது பேசுனா பெருமை பிடிச்சவன். மோசே எப்படி பேசுறாரு? ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்கள் எல்லாரும் காட்டிலும் விசேஷித்தவர்கள். ஆடி அப்படியே மாறிடுச்சு திடீர்னு. எல்லாரும்.